எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த சிறப்பு பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். உச்ச செவ்வாய் தரும் அற்புத ஆதாயங்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்து ஆதரவு தாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் என்று செவ்வாயை வைத்துத்தான் சொல்வார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த முறை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். செவ்வாய் சாதாரண கிரகம் அல்ல, மிக அற்புதங்களை செய்யக்கூடிய செயல் திட்டம் எப்படி போட்டாலும் சந்திரன் புதன் தரக்கூடிய அந்த அறிவு இணைவுகளின் காரணமாக வெற்றி தைரியத்தோடு மரண பயமின்றி மங்களமாய் ஒரு விஷயத்தை செய்து எதிரியை அடித்து தூக்க, எதிரி என்றால் ஆள் மட்டுமல்ல, எதிர்நிலைகள், கடன், நோய், வம்பு, வழக்கு இவற்றையெல்லாம் தைரியமாய் இறங்கி செயல்படுவதற்கு ஒரு அரிய ஆற்றலை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசியில் வந்து உச்ச பலனை தர துவங்கும். அதற்கு முன்னதாகவே ஜனவரி பதிமூன்றிலே சுக்கிரன் மகரத்தில், ஜனவரி பதினாலில மகர சங்கராந்தியாய் சூரியன் மகரத்தில், அதேபோல் செவ்வாய். அதற்கடுத்தது நான் இந்த பதிவை உங்களுக்கு நீங்கள் கேட்கும் போது புதனும் வந்து விடக்கூடிய அற்புதம். லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய, அதாவது செயலுக்கு தேவை அறிவு மட்டும் இருந்தால் போதாது, கூட செயல் செய்யக்கூடிய தைரியம் வேண்டும், தைரியத்தோடு பணமும் வேண்டும். இந்த சரஸ்வதி சபதம் படத்தை போல எது பெரிது என்று பார்க்கும்போது இப்போது பெரிது எது என்று பார்ப்பதை விட முக்கியமான அனைத்தும் அறிவு, வீரம், பொருள், லக்ஷ்மி கடாட்சம், இவை அனைத்தும் இணைந்து தரக்கூடிய அந்த தாக்கம் என்பது மிக மிக அரிதினும் அரிதான ஒரு அற்புதத்தை தரும். உங்களுடைய கர்ம வினைகள் மிக அற்புதமாய் நல்வினையாய் மாறும். தன லாபம் கூடும். சூரியன் அரசு சார்ந்த விஷயத்திலும் சரி, அல்லது நீங்களே ஒரு விஷயத்தை சொன்னால் அடுத்தவர் கேட்கக்கூடிய நிலைக்கு அற்புத மாற்றம். உங்களுடைய பர்சனாலிட்டி இது மிளிரும். எந்த விதமான தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து வெற்றிக்கான வழியை நாடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகங்கள் தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் திடமான ஒரு தன்னம்பிக்கையை தரும். கரியர் அட்வான்ஸ் அட்வான்ஸ்மெண்ட், அதாவது நீங்கள் செய்ய ஒரு வேலையோ ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலோ அதுல முன்னேற்ற பாதையை காட்டக்கூடிய அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதுல செல்லக்கூடிய அற்புதத்தை தரும். உறவுகளுக்குள் ஒரு இனிமையை தரும். திருமண வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதம், அல்லது இனிமையாய் இதுவரை திருமணம் சார்ந்த விஷயத்திலே தடை இருக்கிறதே, தாமதம் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி திருமண விஷயங்களிலே அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பான ஒரு நிலை. செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயாக மகர ராசிக்குள் திங்கட்கிழமை இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று ஐம்பத்தி ஏழு ஏஎம் வரை, அதாவது மதியம் வரை இருப்பார். இந்த நாட்கள் கிட்டத்தட்ட இது முப்பத்தி ஒன்பது நாட்கள் என்றாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீங்கள் இதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாய் இருக்கும். சாரவல்லி போன்ற மூல நூல்களிலே சொல்லுவது எப்படி என்றால், ஒரு படையை நடத்தக்கூடிய தைரியம் என்பது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு, அதாவது இதை ஒரு பாசிட்டிவ் என்று சொல்லலாம் அல்லது நெகட்டிவ் என்றும் சொல்லலாம். அது எப்படி ஒரே விஷயம் பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கும்? சில விஷயத்தை இது செய்தால் பாவம், இது செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் ஒரு குளவி கூடு கட்டி இருக்கிறது, அது உங்கள் வீட்டினுடைய வாயிலிலே கூடு கட்டி இருக்கிறது. நீங்கள் போகும்போது வரும்போது கொட்டும் அபாயத்திலேயே பயந்து பயந்து சென்று வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது அதை அடிப்பதா விடுவதா? அடிக்க கொட்டிவிட்டால் என்ன என்ற அந்த பயம் இருக்கிறது அல்லவா? அப்ப அடிப்பதற்கு ஒரு கொடுமையான மனம் வேண்டும், ஒரு குரூயல் திங்கிங். அந்த ஒரு தைரியத்தை, அதாவது எதிர்நிலைகளை தகர்த்தெறியக்கூடிய தைரியத்தை, கரேஜ் தரும். அது மட்டுமல்லாமல் இவன் சாதித்து காட்டுவானா அல்லது சோதனைக்குள்ளேயே சிக்கி மடிவானா என்று அடுத்தவர் கண்டிருந்த நிலைகளிலிருந்து இப்போது சாதனை, அதற்கு மதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ஆனால் எப்போதுமே வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபட்டால் ஒரு அடிபடத்தான் செய்யும். ஆகினால் கவனம், வாகன பயணங்களிலே கவனம், ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதிக கவனம். செவ்வாய் இப்போது ஒரு கொடூர வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை எல்லாம் தருகிறது. எப்படியோ விடுவதாக இல்லை. ஓட்டப்பந்தயம் தான். வழியிலே காலிலே முள் குத்தினால் என்ன, கல் குத்தினால் என்ன, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று கடகட என்று ஓடி எந்த இலக்கு இருக்கிறதோ அந்த இலக்கை அடைந்து அதன் பின்பு வைத்தியம் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை வரும். ஆகையினால் இதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டம் என்பது நிலம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்தபடி நகர்த்தி வெற்றியை பெற்று விடுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சில் சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். ஏனென்றால் இந்த நிலையிலே சூரியனோடு இணைந்த செவ்வாய் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை தருவதற்கு எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்ன? யாரும் எதையும் இலவசமாய் தருகிறேன் என்று சொன்னால் அதை பெறாதீர்கள். அதேபோல் ஏதோ ஒன்று எளிதிலே கிடைக்கிறது என்றால் அதை பத்து முறை யோசியுங்கள், பதினோராவது முறை வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். பொய் சொல்வது அல்லது மிக தீய விஷயங்கள், அடுத்தவர்களுடைய நலனை கெடுக்கக்கூடிய, உங்களுக்கு எதிர்நிலைகளை அழிப்பதிலே தவறில்லை, ஆனால் தேவையே இல்லாமல் சிக்கலை அடுத்தவருக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைகளிலே இருக்கக்கூடாது.
அதேபோல் ஞானிகள் அல்லது உங்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய மனம் வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் யானை தந்தம் போன்ற விஷயங்களில் செய்யப்பட்ட பொருட்கள் வீட்டில் இருந்தால் அதை அகற்றுவது மிக முக்கியம். இது எல்லாம் மந்திர தந்திர விஷயங்கள் என்று சொல்வது. அது மட்டுமல்லாமல் இந்த தை அமாவாசை அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஷியாமலா ரவ நவராத்திரி, குப்த நவராத்திரி, ரகசிய நவராத்திரி. குப்த என்றால் ரகசிய, ரகசிய நவராத்திரி. கோடிகளை குவித்துக் கொள்வதற்கு தச மகா வித்தைகளை அறிய வேண்டும். மொத்தமாய் தெரிந்துவிட முடியுமா? நாம் அறிந்து கொள்ள முடியுமா? அதற்கான உபாசனை பெற்றுவிட முடியுமா என்றால் அனைவருக்கும் சற்று அரிது. இருந்தாலும் கூட இந்த நாட்களில் அந்தந்த தேவதைகளை, பத்து தேவதைகளை வேண்டுவது, பெண் தெய்வங்களை வேண்டுவது என்பது பார்வதியின் சொரூபமாக ஆற்றலை அள்ளித்தந்து தீயவர்களிடம் விலக்கி விடக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும்போது இப்படி ஒரு அமைப்பு மேலும் பல வருடங்களாகும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன். சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு கோடிகளை அள்ளித்தரக்கூடிய கிரகம் ஒன்றிணைந்து இருக்கிறது. நான் சொல்லுவது கேட்கும் போது இனிமையாய் இருப்பதற்காக மட்டுமல்ல, இனிமை வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இது. ஏனென்றால் இப்போது செவ்வாய் மிகப்பெரிய ஒரு அதகலம் செய்ய போகிறார். வெற்றியை குவிக்க உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை, தன்னம்பிக்கையை, கடந்த விஷயத்தை அல்லது செய்ய வேண்டாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த விஷயத்தை இப்போது எதிர்த்து நில், துணிந்து நில் என்று ஒரு விஷயத்திற்கு வெற்றியை பெறுவதற்கு ஒரு அளவிற்கு தைரியம் என்பது தேவை. அதை தருவார். தைரியத்தோடு தனத்தையும் தருகிறார். எப்படியோ அதற்கான ஆற்றல் வந்துவிடும். மீனராசி அன்பர்களே, செவ்வாயை பொறுத்தவரை மிக அற்புதமாக செவ்வாயினுடைய அந்த சிறப்பு மட்டும் அமைந்து விட்டால் போதும். மீனராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை தெள்ளத் தெளிவாக பிரித்து ஆராய்ந்து ஒரு செயல்பாடு எப்படி செய்ய வேண்டும் என்ற அற்புதங்களை எல்லாம் தந்து ஒரு மாற்றத்தின் மூலமாக ஏற்றத்தை தந்துவிடக்கூடிய நிலை என்பது அமையும். மீனராசிக்கு பாக்கியம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவனும் செவ்வாய்தான், தனகாரகன் அவனும் செவ்வாய்தான். ஆகையினாலே நிலம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் சரியான திசையில சென்றால் மிகப்பெரிய யோகத்தை தரும். மிக அரிய அற்புதங்கள் எல்லாம் செய்யக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் ஆறு கிரகங்கள் இணைந்து இருக்கக்கூடிய அந்த பதினோராம் இடம் என்பது உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் சற்று லாபத்தை தராமல் இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு அற்புத தனலாபத்தை தந்துவிடும். உங்கள் தந்தை வழியிலே அல்லது தந்தை ஆதி வழிகளிலே வெற்றியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, தன லாபத்தை தரக்கூடிய அமைப்புகளை எல்லாம் நிச்சயமாக தரும்.
செவ்வாய் பதினோராம் இடத்துல பல யோகங்களில இணைந்து பலன் தருகிறது. பொறுமையாக முழுவதையுமே சொல்கின்றேன். செவ்வாயினுடைய பார்வை பலம் மீனராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தின் மீது, தனஸ்தானத்தின் மீது. அது மேஷராசி. மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். செவ்வாயினுடைய இடத்தில் செவ்வாயினுடைய பார்வை. கையில பணம் சேர்வதற்கு, இருக்கக்கூடிய பணம் சுபமான விஷயங்களிலே செலவாவதற்கான வாய்ப்பு. மங்களன் மங்களம் தருவான். ஐந்தாம் இடத்தின் மீது பார்வை. ஆகையினாலே செல்வம் செழிக்க கொழிக்க, பூர்வ புண்ணிய நிலைகளிலே பூர்வீக சொத்துக்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க, குழந்தைகளுக்கு நல்ல சிறப்புகளை எல்லாம் செய்யக்கூடிய அமைப்பை தந்துவிடும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது ஆணானாலும் பெண்ணானாலும் நல்ல விஷயங்கள் எல்லாம் தானாக அவர்களுக்கு வரும். அவர்களுக்கு குறைவின்றி ஒரு விஷயத்தை செய்வதற்கு வரும். காதல் இருக்கிறது என்றால் அது திருமணத்தில் சென்று முடியக்கூடிய அமைப்பு. கல்வி சற்று முயற்சி செய்தால் போதும், மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கு. அதே போல் ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், இந்த பிரச்சனைகளிலிருந்து பேசி தீர்த்து வெளிவருவதற்கு மிகப்பெரிய அரிய ஒரு அற்புத காலமாக இது அமையும். ஆனால் சில நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். அவை என்னவென்றும் பார்ப்போம். பதினோராம் இடத்துல மிகப்பெரிய இயக்க சக்திகள் பல கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஆகினால் வெற்றி நிச்சயம். நீண்ட நாள் விற்க முயன்றும் விற்காமல் இருக்கக்கூடிய நிலம் அல்லது நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என நினைத்து வாங்க முடியாதிருந்த ஒரு நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. நிலம், வீடு, வாகனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் தீர்க்கக்கூடிய ஒரு வழி பிறக்கும். காலம் தாழ்த்தாமல் ஒரு வேலை செய்ய வேண்டும். இன்னைக்கு நாளைக்கு என்று இழுத்தடிப்பதன் மூலமாக இந்த நற்பலன்களை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த பதினோராம் இடத்துல இந்த காலகட்டத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு திருமண வரத்தை தரும், திடீர் லாபங்களை அள்ளித்தரும். செவ்வாய் சூரியனும் இணைந்திருப்பது அரசு அனுகூலங்களை தரும். ஏதேனும் அரசு சார்ந்த விஷயங்களிலே அல்லது அரசு பணிக்காக ஏதேனும் தேர்வு எழுதி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அதிலே ஒரு வெற்றி இருக்கும், ஒரு ஆதாயம் இருக்கும். இப்படி பல நிலைகளில் அரசு சார்ந்த அனுகூலங்கள் இருக்கும். செவ்வாய் புதனுடைய இணைவு வியாபாரத்தில் வெற்றி, அதிலும் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு வியாபார நிலை மாறக்கூடிய அமைப்பு. மாணவர்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் உண்டு. மீனராசி என்பர்களே, செவ்வாய் கிரகம் ஏற்கனவே சொன்னேன், இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கான அதிபதி பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கிறது என்பது மிகப்பெரிய லாபம். இதன் காரணமாக பணம் விஷயங்களிலே ஆதாயம், செல்வம் சேர்க்கும் ஆதாயம், அது மட்டுமல்ல சேமிக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்தது நடக்கும். வெற்றி என்பது இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், தன்னம்பிக்கை தைரியம் என்பதும் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, சொத்து சொத்து மட்டுமல்ல, செழிப்பு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு வருத்தம் இல்லாத ஒரு நிலைக்கு மாற்ற வேண்டும் என்றால் இந்த நிலை அந்த நிலையை தரக்கூடிய அமைப்பை தரும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை, வேலையை பொறுத்தவரை ஒரு உயர்வு அல்லது கூடுதல் லாபம், சம்பள உயர்வு போன்ற பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரும். இந்த பெயர்ச்சியின் போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை இருக்கும். லாபங்களை அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நல்ல திசை, பாசிட்டிவ் திங்கிங்கோடு செயல்படும் போது பொருளாதார ரீதியாக வெற்றி என்பது இருக்கும். பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பு மீண்டும் சொல்கிறேன் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிக நல்ல நிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் உடற்பயிற்சி, உடலுக்கான ஏற்கனவே மருத்துவம் ஏதேனும் இருந்தால் அதில் கவனம் தேவை. ஆனால் பரிகாரம் என்ன? பேராசை என்பது நிச்சயம் இருக்கக்கூடாது. வாழ்க்கை துணையோடு சண்டைகள் இருக்கக்கூடாது. அடிபடும் அல்லது காயம் ஏற்படும் என்ற விஷயங்களில ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. தவிர்க்க வேண்டியது என்ன? மூத்தோர் பகை, உடன்பிறந்தோர் பகை, நெருங்கிய உறவினர்களோடு பகை, ஆணவமாக அவர்களை எடுத்தெறிந்து பேசி பிரச்சனைக்குள்ளாக்கிக் கொள்வது. மேலதிகாரிகள், அதுவும் நெருங்கிய உங்களுக்கு உடன் ஃபர்ஸ்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகளும் பகைத்துக் கொள்வது, இவையெல்லாம் உங்களை சிக்கலிலே தள்ளும். செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது, முருகனுக்கான வழிபாடு கிருத்திகை நட்சத்திர நாட்களிலே, அதேபோல் சஷ்டி திதிகளிலே செவ்வாய்க்கிழமைகளிலே முருகனுக்கான வழிபாடு செய்வது மேலும் ஏற்றத்தை தரும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்து, அதாவது இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களும் நாசப்படுத்துங்கள் என்றால் என்ன? உங்களுடைய கெட்ட விஷயங்களை எல்லாம் நாசப்படுத்தி நல்ல விஷயங்களை உங்களுக்குள் மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றம் ஏற்றத்தை தரும். மீனராசிக்கு மிகப்பெரிய தனலாபத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, பிள்ளைகளுக்கு அற்புதத்தை தரக்கூடிய, கடன் வம்பு வழக்கு இவற்றை ஒழித்து சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலை இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடியது. அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசி மீன லக்னம் என்றாலும் அல்லது ராசி மீனம் லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவில் பொருந்தி வரும்படியாக இந்த செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய பலன்களை உங்களுக்காய் கணித்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.